யாராவது நம்ம பார்த்து உனக்கு அறிவு இருக்குதா இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாலே நமக்கு எவ்வளவு கோபம் வருது. நம்ம பார்த்து ஒருவன் பணம் இல்லாத பரதேசி அப்படின்னு சொன்னால் கூட நமக்கு கோபம் வர்றது கிடையாது. ஆனால் அறிவில்லாதவன் அப்படின்னு சொன்னால் மட்டும் உடனே நமக்கு கோபம் வந்துடுது. ஏன்னா அறிவு உள்ளவர்களாக காட்டிக்கொள்றதுல நமக்கு பெருமிதம் ரொம்ப அதிகம். ஒருவனை சிகரத்திற்கு உயர்த்துவதும் படுபாதாளத்துக்கு தள்ளுவதும் அவன் பெற்றிருக்கக்கூடிய அறிவு தானே. அதனால தான் அவனுக்கு அவ்வளவு கோபம் வருது. ஆனால் அறிவு எது என்பதில் தான் நமக்கு இன்னும் தெளிவு இருக்கிறது கிடையாது. சாதாரண ஒரு கேள்விக்கு பதில் கிடைத்து விட்டாலே நம்மை ஓர் அறிவாளி என்று சொல்லிக் கொள்கிறோம் நாம். உண்மையிலே இதுவெல்லாம் அறிவு கிடையாது. புறப்பொருள் பற்றிய இவ்வகை அறிவுக்கு புத்தகம், கொஞ்சம் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பயிற்சிகள் இது இருந்தாலே போதும். இதற்கு மாறான ஒரு அறிவு உண்டு. அதுதான் தன்னைத்தானே அறிகின்ற அறிவு, பிரபஞ்சத்தை பற்றிய அறிவு. இந்த பிரபஞ்சத்தை அறிந்து கொள்றதுக்கு நாம் எங்கேயும் தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் உள்ளத்தை அறிந்தாலே போதும். உள்ளத்தில் தான் இந்த பிரபஞ்சமே இருக்கிறது. அங்கேதான் இறைவனும் எழுந்தருள் இருக்கின்றான். இதை தான் திருமந்திரம் மிக அழகாக குறிப்பிடுகிறது. தன்னை அறிந்தால் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே என்று குறிப்பிடுகிறது. ஞானிகள் இறைவனை தேட அறிவை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் இறைவனோடு தன்னை கலந்துவிட்ட பின் அறியாமை உடையவர்களாகி விடுகின்றார்கள். இந்த அறியாமை அறிவினும் மேலானது.